ஹலோ கைஸ், இப்போ நம்ம ஒரு கிறிஸ்மஸுக்கோசம் ஒரு நல்ல அருமையான வந்து ரவா கேக்கு செய்யலாங்களா? நல்லா வந்து நம்ம வந்து எந்த மாதிரி நம்ம ஓவன் கிடையாது, முட்டை இல்லைங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் எதுவுமே கலக்காத ஒரு சிம்பிளான மெத்தடில் ஈஸியாக நம்ம ஐயோ கேக்கு செய்ய முடியலையேன்னு கூட நம்ம நினைக்க வேண்டாம். ஆனால் ஈஸியாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கடையில் போய் வாங்குறத விட நம்ம வீட்டிலேயே செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா குழந்தைங்க ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு பர்த்டே வந்துட்டால் கூட நம்ம வீட்டிலேயே செஞ்சு நம்ம அவ்வளோ சீக்கிரமாக இது என்ன இவ்வளோ சுலபமாக இருக்குதுன்னு கூட நீங்கள் நினைப்பீங்க. அது எப்படி செய்யலாம், அதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். இந்த சிம்பிளான கேக் செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு கப்பு நான் வந்து ரவை எடுத்திருக்கேன். அந்த ரவையை கொட்டிக்கலாம். நான் எந்த கப்பு மெஷர்மெண்ட், இது 250 கிராம் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த கப்பில் தான் நான் எல்லாமே அளக்க போகிறேன். இதை நம்ம 250 கிராம் நான் வந்து ரவையை கொட்டிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து அந்த கப்புலேயே வந்து ஒரு 3/4 கப்பு வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரையை நம்ம வந்து இந்த ரவையோட கொட்டிக்கலாம். இதில் வந்து ஒரு 2 ஏலக்காய் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 2 ஏலக்காவும் போட்டு நம்ம சர்க்கரையும் ரவையும் போட்டு நல்லா வந்து நம்ம ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் இப்போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் வந்து நல்லா நம்ம அரைச்சிட்டோம். நல்லா வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஒரு கொஞ்சம் மையாக கொஞ்சம் மஞ்சிருச்சுன்னா போதும். ஏன்னா வந்து ரவை வந்து நொர நொரம் தான் இருக்கும். நம்ம வந்து நம்ம சர்க்கரையும் போட்டு சேர்த்து அரைக்கிறதுனால ரொம்ப பவுடராக இருக்காது, ஓரளவு தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அப்படியே வந்து ஒரு மிக்சி பவுலில் போட்டுக்கலாம். நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சதுக்கு அடுத்தது வந்துங்க ஒரு அரை டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். நம்ம ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடருங்க. முதல்ல வந்து பேக்கிங் சோடா போட்டேன். இப்போ அடுத்தது வந்து ஹாஃப் டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் போட்டிருக்கேன். ரெண்டுமே சேர்ந்து கலந்து போட்டால் தான் ஃப்ரெண்ட்ஸ் கேக்கு நல்லா வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு கப்பு வந்து இது மைதா மாவு போட்டுக்கலாம். அதையும் இதில் போட்டுக்கலாம். போட்டு வச்சு ரொம்ப நல்லா கலக்கிக்கிங்க. நம்ம இதே பேக்கிங் சோடா பேக்கிங் பவுடர்லாம் போட்டோம். நம்ம சர்க்கரை, ரவை, மைதா மாவு எல்லாமே வந்து நல்லா கலந்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கலக்கு கலக்கிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதில் ஒரு அரை கப்பு வந்து ரீஃபைண்ட் ஆயில். நம்ம வந்து தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், நல்ல எண்ணெய் எதுவுமே வாசனை உள்ள எண்ணெயை ஊற்றக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இது ரீஃபைண்ட் ஆயில் தான் நம்ம ஊற்றுறேன் நான். கோல்டு வின்னரு, சுத்தமான எண்ணெய். இதை வந்து நம்ம அப்படியே ஊற்றிக்கலாம். அரை கப்பு தான் இது. அப்படியே நம்ம நல்லா கலக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ஒரு கப்பு பால் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாலை ஊற்றி நல்லா கலக்கிக்கலாம். இது பாருங்கள், அப்படியே கலக்கிக்கலாம். நான் எந்த டைரெக்ஷனில் கலக்கிறேனோ அதே டைரெக்ஷனில் நீங்கள் கலந்துக்குங்க. நம்ம வந்து ரீவைண்ட் பண்ணியெல்லாம் நீங்கள் கலக்கக்கூடாது. அதே டைரெக்ஷனில் கலந்துருங்க. அதே மாதிரி நம்ம கலந்து நல்லா வந்து கிரேவி மாதிரி நல்லா நம்ம க்ரீமி மாதிரி ஆக்கிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கலக்கிக்கிங்க. நல்லா வந்து கட்டிக்கிட்டு எதுவுமே வராதபடிக்கு நல்லா ஒரு சூப்பர் டெக்ஸ்டரில் வரணும், நல்லா க்ரீமியாக வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்துக்குங்க. கொஞ்சம் கட்டியாக இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பால் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இதில் ஒரு பிஞ்ச் அளவு உப்பு போட்டுக்கோங்க, சால்ட்டு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னா நம்ம என்ன தான் நம்ம ஸ்வீட் செஞ்சாலும் இது நான் உப்பு போட்டேன்னா கொஞ்சம் தூக்கி கொடுக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் வந்து அப்படியே வந்து கொஞ்சோண்டு பால் ஊற்றிக்கலாம். இல்லை கொஞ்சம் கட்டியாக இருக்குது இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றாதீங்க, பால் ஊற்றிக்குங்க. பாலை ஊற்றி நல்லா வந்து கேக்கு பதத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் வந்து வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கலாம். என்கிட்ட வந்து ரோஸ் எசன்ஸ் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்ககிட்ட எது இருக்குதோ பார்த்து ஊற்றிக்குங்க. ஓகேங்களா? அதை பாருங்க, நான் இதில் ஊற்றிக்கிறேன். நல்லா கொஞ்சம் வாசனையாக இருக்கும், கேக்கு நல்லா சுவையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து ட்ரே ஒன்று எடுத்துக்கோங்க. நல்லா வந்து நம்ம வந்து கேக்கு ட்ரே தான் எடுத்திருக்கோம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கேக்கு ட்ரே இல்லைன்னா கவலைப்பட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம டிப்பன் பாக்ஸ் இருக்குது இல்லை, டிப்பன் பாக்ஸ் இல்லைன்னா அகலமாக ஏதாவது ஒரு அலுமினிய பாத்திரம் ஏதாவது இருந்தால் கூட நல்லா அடியில் வந்து நல்லா இந்த பக்கம் வந்து இங்கே கீழே அடி பக்கம் நல்லா கனமாக இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நம்ம இதில் ஊற்றி வச்சுக்கலாம். என்கிட்ட வந்து நான் வந்து கேக் ட்ரே இருக்குது, அதனால் வந்து நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் நம்ம ஊற்றி இப்போ நான் செஞ்சு உங்களுக்கு காட்டுறேன். நான் இதில் வந்து கொஞ்சோண்டு லைட்டாக ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் விட்டு இந்த மாதிரி ப்ரெஷ் இருந்தால் அப்படியே ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்ளை பண்ணிவிட்டு இந்த சைடு ஃபுல்லாக வந்து அப்படியே அந்த ஆயிலை வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. என்கிட்ட வந்து பட்டர் ஷீட் இருக்குது, நான் பட்டர் ஷீட்டு நான் போடுறேன். அப்படி பட்டர் ஷீட்டு உங்ககிட்ட இல்லைன்னா மைதா மாவு இருக்கு இல்லைங்களா, மைதா மாவில் வந்து கொஞ்சோண்டு வந்து இது ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணி விட்ருங்க. அப்போ வந்து நம்ம எடுக்கும் போது அழகாக வந்து அது விடும். என்கிட்ட வந்து பட்டர் ஷீட் இருக்குது, அதனால் நான் பட்டர் ஷீட்டு நான் போட்டுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், பட்டர் ஷீட்டு நான் போட்டுக்கிறேன். போட்டாச்சு. இது மேலேயும் கொஞ்சம் அப்படியே தடவிடுங்க. பட்டர் ஷீட்டு போட்டுட்டோம், அது மேலேயும் கொஞ்சம் தடவிட்டேன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து அந்த கேக் கலவி இதில் ஊற்றிடலாம். இதை பாருங்க, நான் ஊற்றுறேன் பாருங்கள். மேலே நம்ம மூடிய விட இந்த பேஸ்கெட் இருக்கும் இல்லைங்களா, அந்த டயரை நம்ம எடுத்துடணும். மேலே இருக்க விசில் எடுத்துட்டு நீங்கள் வச்சு விட்டோன்னா ஒரு 40 நிமிஷம் வச்சு விட்டோன்னா அது பாட்டு நல்லா வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ குக்கரில் வைக்கல, நான் ஒரு கடாயை அடிகனமான கடாயில் வச்சுருக்கேன். கடாயில் வந்து நான் உள்ளே வரும் ஒரு ஸ்டாண்டு ஒன்று வச்சுருக்கிறேன். நல்லா பாருங்கள், உங்களுக்கே தெரியும், நல்லா இது வெள்ளையாக இருக்குது பாருங்கள். ஒரு 5-10 நிமிஷம் வந்து ஃப்ரீ ஹீட்டில் வச்சுருக்கேன். செம ஹீட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் ஹை ஃப்ளேமில் வந்து ஃபுல் ஹீட்டில் வச்சுருக்கேன். அப்போ வந்து நம்ம வந்து இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா கேக்கு, இந்த இது ட்ரேவை வந்து நம்ம எடுத்து மெதுவாக வச்சிருங்க. இதுல இருந்து நம்ம வந்து நம்ம ஆஃப் பண்ணிடணும். எப்படின்னா நம்ம வந்து இப்போ வந்து இது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே மூடி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ மூடி விட்டுட்டு இதில் இருந்து வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 40 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து வெந்துருச்சா எடுத்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 40 நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி வெந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டூத் பிக்கை வச்சு நம்ம குத்தி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க, உங்கள் முன்னாடி தான் நடுவில் குத்துறேன் பாருங்க. இது பாருங்க, அப்படியே வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம், ஒட்டிச்சுன்னா வேகலைன்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, குச்சியில் பாருங்க, ஒன்றுமே இல்லை பாருங்க. இதை பாருங்க, இன்னொரு இடம் வேணால் குத்தி பாட்டுறேன். இந்த பாருங்க, இதே இடம் நடுவில் குத்தி பார்க்குறேன். இதை பாருங்க, இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டவ்லேருந்து எடுத்துகிட்டு வந்து வெளியே வச்சுட்டோம். நல்லா கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம்னா ஒரு தட்டு பிளேட்டை வச்சு இப்படி மூடிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மூடிட்டு இப்படி வந்து திருப்பி வச்சுருங்க. திருப்பி வந்து சும்மா அப்படியே தட்டுங்க, லைட்டாக தட்டுங்க. லைட்டாக தட்டிட்டோன்னே நம்ம வந்து இது பட்டர் ஷீட் தானே போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அழகாக வந்துடும் இது. இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மேலே இருக்க நம்ம பட்டர் ஷீட்டை எடுத்துடலாம். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஃப்ளஃபியாக எவ்வளோ ஸ்பான்ச்சியாக வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து அப்படியே திருப்பி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்போ நான் உங்கள் முன்னாடியே வந்து நான் வெட்டி ஒரு பீஸ் எடுத்து காட்டுறேன். எவ்வளோ ஃப்ளஃபினஸ்ஸாக எவ்வளோ அழகாக உள்ளே வெந்திருக்குதா எப்படின்னு சொல்லிட்டு நம்ம உங்கள் முன்னாடி நான் காட்டுறேன். இப்போ வெட்டி காட்டுறேன், இப்போ பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து உங்கள் முன்னாடி நான் வெட்டுறேன். இந்த பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வெட்டிடலாம். இந்த பாருங்கள், இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எவ்வளோ இது பாருங்கள், நல்லா ஆவி பறக்குது பாருங்கள். உங்களுக்கு தெரியுதுங்களா? நல்லா ஆவி பறக்குது. இது பாருங்கள், நல்லா தெரியுது பாருங்கள், ஆவி பறக்குது பாருங்கள். எவ்வளோ ஸ்பான்ச்சியாக இது பாருங்கள், எவ்வளோ இது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெந்திருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா ஸ்பான்ச்சியாக வெந்திருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த இப்போ வரப்போகிற கிறிஸ்மஸுக்கு செஞ்சு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைனா நீங்கள் வர நியூ இயருக்கு கூட நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். அவ்வளோ அருமையாக இருந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ நல்லா வெந்திருக்குது பாருங்கள், எவ்வளோ ஸ்பான்ச்சியாக இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், இது நீங்களும் இது ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் பிடிச்ச நண்பர்களுக்கு நீங்களும் வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஏதாவது டவுட் இருந்தாலும் என் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன வேணால் கேளுங்க. நீங்கள் எப்போ கேட்டாலும் நான் வந்து ரிப்ளை கொடுக்கறது காத்துட்ருக்கேன். ஃபுல் வீடியோ பாருங்கள். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Okay then.